அதிமுக தவெக கூட்டணி வருமா?
எடப்பாடி டைம்ஸுக்கு வரலாம்.
என்ன டேர்ம்ஸ் இருக்கும்?
எடப்பாடி பலன் நிரூபித்தவர் முன்னாள் முதல்வர் அதிமுக பொதுச் செயலாளர் ஐயா எடப்பாடி பழனிசாமி கொடுக்கலாம்.
ரொம்ப கம்மி பண்ணிட்டீங்களே. ஆனா ஒரு 50 இருந்து 60 சீட்டு வரைக்கும் கொடுப்பாங்க அப்படின்னு பேச்சு இருக்காங்க.
விஜய்க்கு வேலைக்காரன், டிரைவரு, வீட்டுல வீட்டுக்காரம்மா, பிள்ளைங்க இவங்க எல்லாம் அப்படி சுத்திக்கிட்டு கற்பனையா பேசிட்டு இருப்பாங்க. போங்க சார், போங்க சார், விடுங்க, வேற ஏதாவது கேளுங்க சார்.
இல்ல அந்த மாதிரி ஒரு ரொம்ப நீங்க தாக்குறீங்களே தவெகவை, எதுக்கு அவர் மேல வன்மம் சுமத்தணும்?
ப்ரூவ்டு லீடர் கூட அன்ப்ரூவ்டு ஆளை வச்சு பேசுறது வன்மத்தின் வெளிப்பாடு தான்.
யாரும் சீமானை குறைச்சு மதிப்பில்லையே. அவர் 8.2 நிரூபிச்சிருக்கிறாங்க, உண்மைதானே? நீங்க சொன்ன மாதிரி அடுத்த தேர்தல்
உதயநிதி ஸ்டாலின் வெத்து வெட்டி செல்லா நோட்டு நிரூபிச்ச பிறகு நீங்க இந்த கேள்வியை எங்கிட்ட கேட்கறதுனாலதான் நான் திரும்ப அந்த வார்த்தையை சொல்றேன் சார்.
இந்த மாதிரி சொல்லி அந்த கட்சிக்கு ஏதோ எதிர்காலமே இல்லைங்கிற மாதிரி நீங்க தேர்தல் வரட்டும் நிரூபிப்பாரு.
குறைவான வார்த்தைகளை பேசல.
தரக்குறைவா நீங்க பேசல, ஆனா தர லெவலுக்கு ஆக்குறீங்க. ஏன் அது?
பவன் கல்யாணா மாறுங்க, அல்லு அர்ஜுனாட்டு இருக்காதீங்க, அல்லு அர்ஜுனா தான் இருக்கிறீங்கிற.
ஆனா நீங்க எவ்வளவு விமர்சனம் பண்றதுனால தான் உங்களுக்கு உங்களை எதிராகவும் கடுமையான விமர்சனங்கள் வருது,
இப்போ விமர்சனத்துக்கு நான் அப்பாற்பட்டோம் இல்லை, என்னையும் விமர்சனம் பண்ணலாம்.
உங்களுக்கு அச்சுறுத்தல் வருது, இப்படி எல்லாம் பேட்டி கொடுக்குறீங்களே.
சுருத்தல் வந்து உங்களுக்கு சொல்றேன்,
அதிமுக கொடுக்கும் அப்படின்னு சொல்றது கோபம் இருக்கும். ஆனா உங்களை மிரட்டுற அளவுக்கு ஜனநாயகத்தில் யாரும்
தெளிவா 2-3 பேர் சொன்னாங்க. அப்ப நாம வந்து என்ன கொலை பண்ணிவிடுங்கப்பான்னு தானே சொன்னேன். நான் இந்த இடத்துக்குள்ள வருவேன் கொண்டு விடுங்கன்னு தானே சொன்னேன்.
அரசியல் உத்தி,
அரசியல் வியாபாரி விஜய்னு சொல்றோம்.
அரசியல் உத்தியா இருக்கலாம்.
உத்தியா இருந்து தனிச்சு போட்டுட்டாருன்னா I will appreciate.
ஏன் பிற்காலத்துல கூட்டணிக்கான உத்தியா இருக்கலாம்.
அது வியாபாரம்னு நான் சொல்றேன். அது சந்தையில விலை போற மாடு மாதிரின்னு சொல்றேன்.
ஏன் கூட்டணி அமைச்சா வியாபாரமா என்ன?
கொடநாடு கொலையை பற்றி பேசாம எடப்பாடி கூட போனா அது வியாபாரி தான் விஜய்.
கட்சிகள் எல்லாம் அதிமுக கூட்டணி அமைக்கலாம், விஜய் மட்டும் அமைக்க கூடாதா? வணக்கம் ஆகாய நண்பர்களே, அதிமுக தவெக கூட்டணி வருமா? இதில் யாருக்கு பாதிப்பு? இதை பற்றி பேசுவதற்காக அரசியல் விமர்சகர் திரு ரவீந்திரன் துரைசாமி இங்கு வந்திருக்கிறார். வணக்கம் திரு ரவீந்திரன் துரைசாமி.
வணக்கம் நிஜந்தன்.
அதிமுக தவெக கூட்டணி வருமா?
எடப்பாடி டைம்ஸுக்கு வரலாம்.
என்ன டேர்ம்ஸ் இருக்கும்?
எடப்பாடி பலன் நிரூபித்தவர், 20.4% வாக்கு எடுத்திருக்கிறார் பார்லிமெண்ட்ல. அவர் பலன் நிரூபிக்காத விஜய்க்கு பிரச்சார பலத்துக்கு 3 சீட்டு, விஜய் ரசிகர்களுக்கு 3 சீட்டு, அவர் வெள்ளாளர் கம்யூனிட்டிக்கு 3 சீட்டு, அவர் ஜோசப் விஜய்க்கு 3 சீட்டு, 12 சீட்டுக்கு பலன் நிரூபிக்காதவருக்கு வருவீங்கன்னா அதுல வரலாம். அதுல ஏசி சண்முகத்துக்கு கூட்டம் காட்டின ஏசி சண்முகத்துக்கு முதலியார் வெள்ளாளர் உடையார் அந்த அமைப்புக்கு, அகமுடையார் அந்த அமைப்புக்கு 6 சீட்டு ஏதோ கலைஞர் கொடுத்தாரு. அதே மாதிரி பலன் நிரூபிக்காத கண்ணப்பனுக்கு நல்ல கூட்டத்தை காட்டினாரு, அவருக்கும் 5-6 சீட்டை கொடுத்தாரு 2001ல.
2001ல
அதே மாதிரி 6 6 12 சீட்டு கொடுத்தாங்க. இது விஜய் சினிமா நடிகராட்டம் இருக்கிறதுனாலையும் ரசிகர் பலம் இருக்கிறதுனால அதே மாதிரி தான், அதே டைப்ல தான் 10 12 சீட்டை அன்னைக்குள்ள கலைஞரோட எடப்பாடி கீழே கிடக்கிறதுனாலையும், அன்னைக்கு கலைஞர் 30ல இருந்தாரு, இவர் 20ல இருக்கிறனாலையும் ஒரு 12 சீட்டு வர விஜய்க்கு முன்னாள் முதல்வர் அதிமுக பொதுச் செயலாளர் ஐயா எடப்பாடி பழனிசாமி கொடுக்கலாம்.
ரொம்ப கம்மி பண்ணிட்டீங்களே.
பல நிரூபிக்காதவரை நம்ம எப்படி அசஸ் பண்ண முடியும்? விஜயகாந்துக்கு ஜெயலலிதா வந்து 15 சீட்டு தரான்னாப்ல, மதிமுகவுக்கு 35 சீட்டு கொடுத்தவங்க விஜயகாந்துக்கு 15 சீட்டு தான் தரோம்னாங்க. விஜயகாந்த் 80 சீட்டு கேட்டாரு. இப்பவும் அதுக்காக தான் நிறைய அரசியல் விமர்சகர்கள் 80 சீட்டு விஜய் விஜய்ன்னு இவரு விஜய்க்கு ஒரு பணம் கொடுத்து ஒருத்தர் ஒரு பிராண்டிங் வச்சிருக்காரு, அவரு சொல்லி எல்லாம் பேசிட்டு இருக்காங்க. 80 சீட்டு நாமக்கல் கூட்டத்துல விஜயகாந்த் கேட்டாப்புல, ஜெயலலிதா வந்து 15 சீட்டு, பல நிரூபித்த வைகோவுக்கு 35 சீட்டு. தெளிவா விஜயகாந்துக்கு வந்து 15 சீட்டு தான் தருவானாப்புல. விஜயகாந்த் வேண்டான்ட்டாப்புல, அவரு மதிமுகவோட நான் கீழேன்ட்டு தனிச்சு போயிட்டாப்புல. அதே மாதிரிதான் விஜயும் அலர்ட்டா இருக்கணும். தனிச்சு போறதுக்கு 234 சீட்டு தயார் பண்ண. இப்போ எங்கேயுமே எம்எல்ஏ சீட்டு கேண்டிடேட் தயார் பண்ணவே இல்லை. நாள் இருக்கு, தயார் பண்ணலாம். தயார் பண்ணலைன்னா அரசியல் ஏமாந்துருவீங்க. அது எடப்பாடி போன்ற சிமிழங்கிட்டெல்லாம் விஜயோ விஜய் பேராசை பிடிச்ச விஜய் சுத்தி இருக்கக்கூடிய பணத்தாசை பிடிச்ச விஜய் சுத்தி இருக்கக்கூடிய வியாபாரிகளோ எடப்பாடி கிட்ட தாக்கு பிடிக்க முடியாது. எடப்பாடி சாப்பிட்டு செரிச்சு செரிமானம் பண்ணிட்டு போயிடுவார் இந்த கோஷ்டிகள் எல்லாம்.
ஆனா ஒரு 50-60 சீட்டு வரைக்கும் கொடுப்பாங்க அப்படின்னு பேச்சு இருக்காங்க.
கண்டிப்பா 2031 இவர் ஒரு 10 சீட் 10% வாக்கு 26ல விஜய் எடுத்துட்டாருன்னா நீங்க சொல்லக்கூடிய சீட்டை 31ல கொடுப்பாங்க.
ஆனா 26லயும் கொடுக்க வாய்ப்பு இருக்கு. இரண்டு அணிகளுக்கும் இடையே பேச்சுவார்த்தை நடந்தது. ஆனால் விஜய் முதலமைச்சர் வேட்பாளராக விரும்பியதால் அந்த பேச்சுவார்த்தை இடம்பெறவில்லை, மேலே போகவில்லை. இப்படிங்கிற விதமான கருத்துக்களையுமே அரசியல் விமர்சகர்கள் வெளியே பரப்புறாங்க.
விஜய்க்கு வேலைக்காரன், டிரைவரு, வீட்டுல வீட்டுக்காரம்மா, பிள்ளைங்க இவங்க எல்லாம் அப்படி சுத்திக்கிட்டு கற்பனையா பேசிட்டு இருப்பாங்க. போங்க சார், போங்க சார், விடுங்க, வேற ஏதாவது கேளுங்க சார்.
இல்ல அந்த மாதிரி ஒரு ரொம்ப நீங்க தாக்குறீங்களே தவெகவை.
சார் 20% ஓட்டு எடுத்த எடப்பாடியை நான் மட்டம் தட்டி 15 கொண்டு வர நினைக்கிறேன் சார். அதுக்குதான் அந்த ஜாதி பிரச்சனைகள், சமூக நீதி இது சொல்றானே, உங்களை கொலை பண்ண போறாங்களா, பெரியார் மாதிரி நீங்க தான் இருக்கீங்க சமூக நீதிக்கு பாதுகாப்பாருங்கன்னு அவனவன் அலறானே. அந்த சமூக நீதி பார்வையில எடப்பாடிய 20 15 ஆக்கணும்னு தான் மீண்டும் நான் நிற்கிறேன். அதுக்காக எடப்பாடிய இந்த அளவுக்கெல்லாம் நான் மட்டம் தட்டி பேச மாட்டேன் சார்.
அடுத்து சட்டப்பேரவை தேர்தல் அப்படிங்கிறது ரெண்டு பேருக்குமே முக்கியமாக எடப்பாடி பழனிசாமி,
பல நிரூபிக்காதவர் சார், பல நிரூபிக்காதவர் தன் கையில வராத ஓட்டை யாரும் டிரான்ஸ்பர் பண்ண முடியாது. விஜய் வந்து சீமானு கூட ஆதரிச்சுட்டு போயிடலாம் சூழ்நிலையில. பவன் கல்யாண் வந்து 2014 ஆந்திர பிரிவினைக்கு எதிராக நாயுடுக்கு ஆதரவு கொடுத்தாரு, சீட்டே வாங்கல. 19ல பலத்தை நிரூபிச்சாரு, 24ல டெப்டி சீஃப் மினிஸ்டர் ஆனாரு. அதே மாதிரி சீமானு கூட விஜய் 26ல ஆதரிச்சுட்டு போயிடலாம். அது 26 வருது, என்ன வருதுன்னா சொல்லலாம். இது சும்மா கற்பனையா. ரியல் ஓட்டிங் பேட்டர்ன் வந்து ஸ்டாலின் 47, அதிமுக அணி 23, என்டிஏ 18, சீமான் 8.2. சீமான் 8.2 தாங்க முடியாத, சகிக்க முடியாத, பொறுக்க முடியாத, ஐயோ ஐயோ குய்யோ முய்யோன்னு வாயில வயிற்றுல அடிச்சிட்டு இருக்கவங்க கற்பனையா விஜய்க்கு ஒரு பெர்சன்டேஜ் சொல்லி அழுது புலம்பி அரட்டிட்டு கிடக்குறாங்க. அவங்க பேரையும் என்கிட்ட சொல்ல முடியும். உங்க இதுல நீங்க அதை விரும்ப மாட்டீங்க. அதனால அந்த பொறாமை புத்திக்காரர்கள், சிறுமதியாளர்கள் பேரை நான் சொல்ல விரும்பல. விஜய் பல நிரூபிக்காதவர் சார்.
விஜய்க்கு ஒரு 40 சீட் கிடைக்கும், 50 சீட் கிடைக்கும், 60 சீட் கிடைக்கும்
அதான் அது கிடைக்க மறுக்கலையே சார், நான் மறுக்கலையே சார்.
நான் சொல்லிடுறேன் அப்படின்னு நினைக்கிறவங்க சீமான் மீது வன்மம் கொண்டவர்கள் ஏன் அதை ரெண்டையும் இணைக்கிறீங்க?
Proved leader Seeman. Vijay letter pad பார்ட்டியாட்டு 0% இருக்கிறாரு. அவரை இந்த மாதிரி பேசுறவங்க அந்த பொறாமையின், காழ்ப்புணர்ச்சியின், வன்மத்தின் உச்சங்கள்.
எது இல்லையே, அவர் 8.2 நிரூபிச்சிருக்கிறாங்க, உண்மைதானே? நீங்க சொன்ன மாதிரி அடுத்த தேர்தலில்.
இல்ல, விஜய் வந்து தனிச்சு போட்டிட்டு 4 எடுக்கலாம், 40 எடுக்கலாம், என்ன எடுக்கலாம். அது எடுக்காதவரை அவரு தீபா ஜெயக்குமார், சசிகலா அம்மையார் மாதிரி 0% தான். இதுதான் பாயிண்ட். இதை புரியாத அட்டுகளாட்டும் மண்டுகளாட்டும் ஃபூல்ஸ் ஆட்டும் இருக்காங்க அவங்க.
ஆனா ஒரு சினிமால மிகப்பெரிய ஆள் இல்ல.
அதுக்கு என்ன, சரத்குமார் தான் சினிமால பெரிய ஆளு. சித்தி சரத்குமார் தான் எம்ஜிஆருக்கும் நாடியில விட்டு, சரத்குமாருக்கும் நாடியில விட்டு. இந்துத்துவா சொன்னவன் 4000 ஓட்டு எடுத்துட்டான். சரத்குமார் சில 100 ஓட்டுகள் தானே எடுத்தாரு. விக்கிரவாண்டியில விஜய் நின்னா பிஞ்சு போயிருப்பாரு. சீமான் எடுத்த ஓட்டு கூட எடுத்திருக்க மாட்டார். 1 இயர் பரையர் போலரைசேஷன் வரும். இந்த ஆட்கள்லாம் என்ன சொன்னாங்க? என் மதிப்புக்குரிய ஒரு சகோதரர், அவர் நான் மதிக்கிறேன் அண்ணன், அவரை மட்டும் பேர சொல்றேன். ஐயநாதன் அண்ணன் வந்து ரெண்டாவது சீமான் வருவாருன்னாப்புல. நான் என்ன சொன்னேன்? போலரைசேஷன் தான் நடக்கும், சீமானுக்கு ஓட்டு ஏறாது, டாக்டர் ஐயா 25% ஓட்டுக்கு மேல போவாரு, ஸ்டாலின் 55% ஓட்டுக்கு மேல போவாரு. என்ன சொன்னீங்க? கள்ளக்குறிச்சி சாராய சேவை பார்க்க வந்துட்டாரு விஜய், அவருக்கு விக்கிரவாண்டியில 40,000 ஆன்லைன் மெம்பர்ஸ் இருக்காங்க, அது நோட்டா ஜெயித்துறோம், தமிழ்நாட்டிலே புரட்சி வரக்க போகுது, ஒரு புண்ணாக்கு நடக்காது, விஜய் ஒரு ஆளே இல்ல, உதயநிதி ஸ்டாலின் லெப்ட் ஹேண்ட்ல டீல் பண்ணி விஜய் அடிச்சு விரட்டிடுவாப்புல நம்ம சொன்னோம். 55% ஓட்டு திமுக வரணும், 63% ஓட்டு திமுக வந்துட்டு, போலிங் கூட்டிட்டு திமுக ஓட்டு கூட்டிட்டு நோட்டாக்கு ஓட்டு குறைஞ்சிட்டு. இந்த முட்டாள் அரசியல் விமர்சகர்கள் இதை புரிஞ்சுக்கிட்டாத அடுத்தால பேசிட்டு.
அண்ணா திமுகவும் விஜயும் கூட்டணி அமைச்சிருவாங்களோ அப்படின்னு திமுகக்கு பயமா இருக்கா?
அது திமுக தான் கேட்கணும்.
பயம் இருக்காமா இல்லையா?
கலைஞர் வந்து 48 சீட்டு வந்தாரு 1977ல. எம்ஜிஆருக்கும் கலைஞருக்கும் 5% தான் வித்தியாசம். ஆனா கலைஞர் என்ன சொன்னார் தெரியுமா? நம்ம 57 நோக்கி போக போறோம், 15%ம் 15 சீட்டுக்கும் போக போறோம்னு மதுரை மாநாட்டுல சொன்னாரு. அப்பவே என் ஃப்ரெண்டு கோபால்னு ஒருத்தர் சொன்னார், என்ன ஐயா இவரு கொஞ்சம் மோசமான வார்த்தையை கொஞ்சம் பயந்து பேசுறாருங்கிறதுக்காக ஒரு வார்த்தையை சொல்லிக்கிட்டு, ரெண்டாவது வருவாயா அவன், சிட்டியெல்லாம் அவன் தாயா ஜெயிப்பான், எம்ஜிஆருக்கெல்லாம் சிட்டியில செல்வா கிடையாதுன்னு வெளியே இருந்து ஒருத்தர் பேசினாரு. ஆனா திமுக வந்து அச்சப்பட்டு பயந்து தான் இருந்து பேசினாங்க. பட் ஸ்டாலின் பல களங்களை கண்டவர், பல எக்ஸ்பீரியன்ஸ் உள்ளவர், அவருக்கு ஜட்ஜ்மெண்ட் தெரியும், அவரு தெளிவா இருக்காரு. திமுகன்னா நீங்க யார சொல்றீங்கன்னு தெரியல. ஸ்டாலின் பல எக்ஸ்பீரியன்ஸ் உள்ளவர், தெளிவா இருக்கக்கூடியவர்.
ஒரு அண்ணா திமுக விஜய் பாமக சேர்ந்துட்டாங்கன்னா திமுக பெரும்பான்மை இல்லாமல் போயிருமோ அப்படிங்கிற
ஆர்ஜேடி, எஸ்பி, அகாலிடல் எல்லாத்தையும் தான் சேர்த்து பேசுங்க.
அதெல்லாம்
சும்மா கற்பனையால பேசுறதுக்கு என்ன சார் இருக்கு?
பஞ்சாப் கட்சியில எது தமிழ்நாட்டை கொண்டு வரீங்க?
கற்பனையா ஒரு அணியை பேசுறதுக்கு என்ன சார் இருக்கு? ஸ்டாலின் தொடர் வெற்றில
இது ஒரு அரசியல பாசிபிலிட்டி இருக்கிறது தானே.
சார் என்டிஏல இருக்கிறாரு டாக்டர் ராமதாஸ். வன்னியர் சமுதாயம் வந்து வளரும்னு நினைக்கிறாரு. வன்னியர் சமுதாய ஓட்ட எடப்பாடி கிட்ட காவு கொடுத்துக்கிட்டு ஒண்ணும் இல்லாம தெருவும் தனியா போறதுக்கா டாக்டர் ஐயா இருப்பாரு? அது தனியா நான் 2024ல சொன்னேன், நான் தானே ஜெயித்தேன். Doctor Ramadoss will be true to his caste நான் சொன்ன அணிதாயா நடந்தது. நீங்க மூத்த அரசியல் விமர்சகர்கள், அந்த அரசியல் விமர்சகர்னா யார் சொன்னா நடந்தது? Doctor Ramadoss will be true to his caste. இன்னைக்கும் சொல்றேன், Doctor Ramadoss will be true to his caste. எடப்பாடியை ஸ்ட்ரெங்தன் பண்ணி எடப்பாடியை வாழ வைக்கிறதுக்கு ராமதாஸ் இல்ல.
நிறைய சீட்டு கொடுத்தா கூட்டணி வந்துடும்ல.
ஓகே, அப்போ அவர் கட்சி நிற்கும். 35 சீட்டு பாமக கொடுத்தாருன்னா நிற்கும். அதுல ஒண்ணு நான் மறுத்து வரல, லாபம் தான் குறி.
அப்போ
அப்போ அவர் தாக்கு பிடிச்சிருவாரு.
அந்த அந்த மாதிரி இடம் கொடுத்தா போக வாய்ப்பு இருக்கு.
அந்த மாதிரி இடம் கொடுத்தா ராமதாசும் போறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
அதுல விஜய் சேர்ந்தார் அப்படின்னா திமுக ஒரு கலக்கம் வரும்.
விஜய் என்ன கொடுக்க முடியுங்க? விஜய்க்கு என்ன சீட்டு கொடுக்க முடியும்? பலம் நிரூபிக்காதவருக்கு 12க்கு மேல எங்க கொடுக்க முடியும்?
நீங்க தான் 12ன்னு சொல்லிட்டீங்க. இல்ல வேற வேற டீல் இருக்கலாம்ல, ஒரு 10 சீட் கொடுக்கலாம், இல்ல ஒரு எம்பி சீட்டு கொடுக்கலாம், இதெல்லாம் வாய்ப்பு இருக்கும்ல.
பலம் நிரூபிச்சிட்டாருன்னா அது வேற சார். பலம் நிரூபிக்காதவர் வச்சு இவ்வளவு பேசுறதே விஜய்க்கு பணம் விளையாடு சார். விஜய்க்கு பணத்துக்கு எல்லாரும் விலை போறான் சார். அதான் அர்த்தம். விஜயகாந்தை பற்றி இப்படி பேசல, விஜய் பற்றி இப்படி பேசுறான்னா அந்த பணத்துக்கு விலை போறாங்க
விஜய் அவங்க எல்லாத்தையோட வித்தியாசமானவர்ல.
சார். நிரூபிச்சிட்டா அதான் சார். நான் விக்கிரவாண்டிய சொல்லி ஸ்டாலின், உதயநிதி ஸ்டாலின் வெத்து வெட்டு செல்லா நோட்டு நிரூபிச்ச பிறகு நீங்க இந்த கேள்வியை எங்கிட்ட கேட்கறதுனாலதான் நான் திரும்ப அந்த வார்த்தையை சொல்றேன் சார். விக்கிரவாண்டியில தான் வெத்து வெட்டு செல்லாத நோட்டு சார். இப்போ நீங்க விக்கிரவாண்டியில என் தம்பி நானும் சேர்ந்தா அதை பண்ணிடுவோம் சொன்னாரு சீமான். 1% ஓட்டு கூட கூடல. எடப்பாடி போய் பார்த்தாரு, விஜயகாந்த் பேசினார். இன்னைக்கு விஜய் ஜீரோ நத்திங்னு சொல்றாரு சார். விஜய் ஜீரோ நத்திங் லெப்ட் ஹேண்ட்ல விஜய் சீமான் டீல் பண்ணி பேசுறாரு சார். இந்த அரசியல் விமர்சகர் எல்லாம் தேர்தலுக்கு பிறகு சீமான் எடுத்த ஓட்டுல விஜய் ஜீரோன்னு சொல்லி தான் எடுத்தாருன்னு நாணயமா ஒத்துக்கிடுவாங்களா மூத்த அரசியல் விமர்சகர்கள்?
இன்னைக்கு விஜய்க்கு வாக்கு சதவீதம் 0 தானே.
ஜீரோங்கிறத காட்டி தான் பண்றாப்புல. பட் இவங்கெல்லாம் விக்கிரவாண்டி கள்ளக்குறிச்சி சாராய சாவை பார்த்தது என்ன பொங்கு பொங்குறாங்க. ஒரு மண்ணும் இல்லைன்னு உதயநிதி ஸ்டாலின் லெப்ட் ஹேண்ட்ல டீல் பண்ணிட்டு திமுக எங்கேயோ கொண்டு போயிட்டார்ல.
ஏன் தவெகவை விஜய் இவ்வளவு விமர்சனம் பண்றீங்க?
பலம் நிரூபிச்சா அந்த பலத்தை நம்ம பாராட்டிட்டு போறோம் சார். அவர் 214 தொகுதியில கேண்டிடேட் போட்டுட்டு பலத்தை நிரூபிக்கட்டு, 2029 பலத்துக்கு தகுந்த பெரிய பிளேயரா இருக்கட்டு, மோடி பிரைம் மினிஸ்டர்ல வந்தா விஜய் வாழ்த்துருவோம் தம்பிய.
என்ன காரணத்துல இந்த அளவுக்கு விமர்சனம் பண்ண அவசியம் என்ன? ஏன் இந்த அளவுக்கு அடிக்கிறீங்க?
எங்க உள்ளாட்சி தேர்தலில் ஃப்ராடுத்தனமா 3வது இடம்னு சொன்னாப்புல. சவுக்கு சங்கரை ஓட விட்டோம், கஸ்தூரி சங்கரை ஓட விட்டோம், கருத்தியல்ல தான். தென் ஆதன் மாதேஷ ஓட விட்டோம். யாருமே இன்னும் பதில் சொல்ல முடியல. அப்ப மோசடி பண்ணிட்டு இருக்காங்கிறதான் எங்களுக்கு கோபம். மோசடிக்கு பலகீனமானவங்க பலியாகிறாங்க.
உள்ளாட்சி தேர்தலில் 2021 சில இடங்கள் ஜெயிச்சதை பத்தி சொல்றீங்க.
3வது இடம் பொய்யா ஃப்ராடா இது பண்ணாங்க. அதை சொன்னவங்களெல்லாம் வாங்க உட்காருங்கன்னு போது எல்லாரும் பின்னங்கால் படியில ஓடிட்டாங்க. அதுல இன்னைக்கு லெப்ட் சூப்பர் ஸ்டாரா இருக்கக்கூடிய என் தம்பி சவுக்கு சங்கரும் ஒருத்தர்.
ஆனா இப்ப இருக்கிற நிலைமையை பொறுத்த வரைக்கும் அவங்க
சார் நிரூபிச்சாதான் சார் மரியாதை. உங்க கையில வராத ஓட்டை டிரான்ஸ்பர் பண்ண முடியாது. இப்போ ஒரு வெள்ளாள கவுண்டர் விஜய் ரசிகர் இருக்கிறாரு. விஜய் சீமான சிஎம்னு சொன்னாருன்னா அவர் வந்து எடப்பாடிக்கு தான் போடுவார் சார். ஒரு பறையர் விஜய் ரசிகர் இருக்கிறாரு, எடப்பாடி சிஎம்னு சொன்னா அவர் ஸ்டாலினுக்கு போடலாம் அல்லது சீமானுக்கு போடுவார் சார். இதுதான் யதார்த்தம். இது புரியாம கையில வராத ஓட்டை நீங்க டிரான்ஸ்பர் பண்ண முடியாது.
இந்த மாதிரி சொல்லி அந்த கட்சிக்கு ஏதோ எதிர்காலமே இல்லைங்கிற மாதிரி நீங்க சித்தரிக்கிறீங்களா?
அப்படி இல்ல, விஜயகாந்த் மாதிரி பலத்தை நிரூபிச்சுட்டு வரலாம், கமலஹாசன் மாதிரி பலத்தை நிரூபிச்சுட்டு வரலாம். எங்க கமலஹாசன் தெரிஞ்ச நிலையில பலத்தை நிரூபிச்சும் பிறகு அந்த ஓட்டை திமுக டிரான்ஸ்பர் பண்ண முடியாம அது பாஜகவுக்கு போயிட்டு பலம் நிரூபிக்காத ஒருத்தர் எப்படி சார் ஓட்டை டிரான்ஸ்பர் பண்ணுவா?
தேர்தல் வரட்டும் நிரூபிப்பாரு.
அது நிரூபிச்சா நான் பாராட்டுறேன். 214 போட்டு விஜயகாந்த் மாதிரி நிரூபிச்சா நான் பாராட்டுறேன், வரவேற்கிறேன்.
ஆனா கடுமையை விமர்சிக்கிறீங்க, ரொம்ப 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 கீழே, ரொம்ப தரைமட்டத்துக்கு அவங்களை ஆக்குறீங்களே, லோக்கலா ஆக்குறீங்க அவங்கள.
தரக்குறைவான வார்த்தைகளை பேசல,
தரக்குறைவா நீங்க பேசல, ஆனா தர லெவலுக்கு ஆக்குறீங்க. ஏன் அது?
மோடியை பார்க்க போனாரு ஜெயலலிதாவுக்கு எதிரா. ஜெயலலிதா சீமானை பயன்படுத்தி 6% ஓட்டு உயர்த்திட்டாங்கன்னா விஜய் செல்லா காசுன்னு ஜெயலலிதா நிரூபிச்சிட்டாங்கன்னு தானே அர்த்தம். ஃபேக்ட் தானே நான் சொல்றேன். எங்கன்னா ரஜினிகாந்த் வந்து ரஜினிகாந்த் மோடி வந்து பார்த்தாரு, இவர் மோடியை காத்து கிடந்து கோயம்புத்தூர்ல பார்த்தாரு. பார்த்தும் அவர் சொல்லி எவனும் ஓட்டு போட மாட்டான், 6% ஜெயலலிதாவுக்கு கூட்டிட்டுன்னா விஜய் செல்வாக்கற்றவன் தானே அர்த்தம். அதனால நீங்க விஜயகாந்த் மாதிரி களத்துல குதிச்சு செல்வாக்க காட்டிட்டு வாங்க. இப்ப நீங்க பவன் கல்யாண் பலத்தை நிரூபிச்சாரு. அல்லு அர்ஜுன் இன்னைக்கு நம்பர் 1 தென்னிந்தியாவிலே இருக்கக்கூடியவர். அவரு நாயுடுக்காக பேசினாரு, என்ன கூட்டம் வந்து இன்னைக்கு தோத்தம் புறமும் படம் ஓடிட்டு இருக்கு. ஆனா அவர் வெறும் கிரௌட் புல்லர் தான். நீங்க கிரௌட் புல்லருங்கிற அந்தஸ்துல தான் இருக்கிறீங்க. பவன் கல்யாணா மாறுங்க, அல்லு அர்ஜுனாட்டு இருக்காதீங்க.
ஆனா நீங்க எவ்வளவு விமர்சனம் பண்றதுனால தான் உங்களுக்கு உங்களை எதிராகவும் கடுமையான விமர்சனங்கள் வருது.
அல்லு அர்ஜுனா தான் இருக்கிறீங்கிற. இப்போ விமர்சனத்துக்கு நான் அப்பாற்பட்டவன் இல்லை, என்னையும் விமர்சனம் பண்ணலாம். அந்த பழைய ஃபுல் வீடியோ போடுறா மோடி எதிரான எதுல நான் கலந்துக்க மாட்டேன்னு சொன்னேன், இதை கூட கோலத்தனமா எடுத்து போட்டுட்டு இருக்கான். இப்ப போடுறவனுக்கே தெரியும் நான் முழு வீடியோ போடுன்னு அடிச்சு பேசுனதை தவிர எல்லாமே தெரியும். சரி, அவங்க டிஸ்ஆனஸ்ட் ஃபெலோஸ் அப்படிதான் பண்ணுவாங்க, விடுங்க.
ஆனா நீங்க உங்களுக்கு அச்சுறுத்தல் வருது இப்படி எல்லாம் பேட்டி கொடுக்குறீங்களே.
சுருத்தல் வந்து உங்களுக்கு சொல்றேன், பசுபதி பாண்டியன் தீரன் தலைமையில பசுபதி பாண்டியன், CR Bhaskaran இவங்கெல்லாம் ஒரு பாமக நடத்தினாங்க. அப்போ அந்த பாமக வந்து நாட்டுமுத்து நாயக்கன் தெருவில் இருக்கக்கூடிய டாக்டர் ராமதாஸ் அவர் நிறுவனம் கொண்ட பாமக ஆபீஸுக்கு பூட்டு போட வர்றதாட்டு, பெரும் கூட்டமா வர்றதாட்டு ஒரு செய்தி பரவிது. காலையில நான் இருக்கிறேன், வடிவேல் ரவணா இருக்காப்புல. அந்த செய்தி வரவுமே பசுபதி பாண்டியன் ஆட்கள் வராங்க, சிஆர்பி ஆட்கள் வராங்கன்னு செய்தி பரவுனதுமே, சிஆர்பி நண்பர் தான், பசுபதி பாண்டியன் கிளைண்ட் தான், வரவுமே அங்க இருந்த மூத்த கட்சி தலைவர்கள், பெரிய தலைவர்கள் அப்படியே கட்சி அலுவலகத்தை விட்டு நழுவுறாங்க. வேற சொல்லி அசிங்கப்படுத்த விரும்பல, நழுவிட்டாங்க. அப்போ பார்த்தா கட்சி அலுவலகத்துல யாரும் இல்லை, பசுபதி பாண்டியன் ஆட்கள் வராங்க, சிஆர்பி ஆட்கள் வராங்கன்னதும் எல்லாம் ஓடிட்டான். அப்போ நான் வந்து இன்னைக்கு பொதுச் செயலாளர் இருக்கார் இல்லையா, வடிவேல் ராவணன் அவர் இருக்காரு, என் பொறுப்புல விட்டுருங்க, நம்ம இந்த அலுவலகத்தை விட்டு போகக்கூடாது, உயிரே போனாலும் நம்ம இந்த அலுவலகத்தை காப்பாற்றணும், போறவன் போயிட்டு போறான், அதெல்லாம் நம்ம ஜாதியோ ஏதோ அதை பற்றி பேசாண்டாம், நம்ம நிக்கணும், நீங்க என் கூட நின்னுங்க. அப்ப அவர் சொல்லிட்டாரு, ரவி என்ன முடிவு எடுத்தாலும் உன் முடிவுல நிற்பேன் ரவி, நீ என்ன சொல்றியோ அதை கேட்டு நிற்பேன். என்னோட மூத்தவர், பட் இந்த கட்சிக்கு சின்சியாரிட்டி, டாக்டர் மேல உள்ள பற்றுதல், கட்சி அலுவலகத்துல இன்னொருத்தன் வந்து நம்ம இருக்கும்போது பூட்டு போட்டுறக்கூடாதுன்னு அந்த தேவேந்திர குல வேளாளர் சமுதாயத்தை சேர்ந்த என் சகோதரர் வடிவேல் ராமனை தெளிவா நின்னார். பொறுப்பே என்கிட்ட ஒப்படைச்சிட்டாரு. நாம உயிரே போனாலும் இந்த அலுவலகத்தை வந்து இவனு பூட்டு போட முடியாதுன்னு நின்னது நானும் வடிவேல் ரவணனும். சோ நம்ம இருக்க இடத்துல உயிருக்கு பயப்படாம நிற்கக்கூடிய ஆளு. அதனால நம்ம கருத்தை வந்து யார் எதிராக வன்முறை எல்லாம் பண்ணக்கூடிய எண்ணம் இல்லை. அப்போ நாங்க ஒன்றும் ஆயுதத்தையும் எடுக்கல, ஒன்றும் எடுக்கல, வெறுங்கையோட தான் நாங்க நின்னோம்.
உங்களை மிரட்டுறாங்களா?
அவன் நம்மளெல்லாம் எந்த சக்தியும் மிரட்ட முடியாது, போனெல்லாம் யாரும் நம்மகிட்ட எவனும் பேசவும் இல்லை. பட் இன்டர்னலா அவனு பேசியிருக்காங்கிற ஒரு தகவலை வந்து ஒரு சதி திட்டம் நடக்குதுன்னு ஒரு தகவல் வந்ததும்
என்ன உங்களுக்கு எதிராக என்ன சதி திட்டம் நடக்குது?
ரெண்டு பத்திரிகையாளர் சொன்னாங்க, நம்ம பார்கெனிங் இதை அடிக்கிறான், நம்ம எடப்பாடி கிட்ட செட்டில் ஆகிறதுக்கு நிறைய அரசியல் விமர்சகர்களை இது பண்ணி நமக்கு அதிக சீட்டுங்கிற மாதிரி சொல்லும்போது இவன் 12 சீட்டு தான் பல நிரூபிக்காதவனுக்கு கிடைக்கும், நம்மளை காலி பண்றான், அதனால இவனை என்ன செய்யுங்கிற மாதிரி ஒரு கடுமையான வார்த்தைகள் அவங்க இன்டர்னலா பேசியிருக்காங்க.
கோபம் இருக்கு. நீங்க விஜய் கட்சிக்கு 12 சீட் தான் அதிமுக கொடுக்கும் அப்படின்னு சொல்றது கோபம் இருக்கும். ஆனா உங்களை மிரட்டுற அளவுக்கு ஜனநாயகத்தில் யாரும் போவாங்களா என்ன?
ஏன்ட்ட யாரும் மிரட்டல, உள்ளுக்குள்ள அவங்க பேசியிருக்காங்க போது எனக்கு அந்த தகவல்களை வந்து தெளிவா 2-3 பேர் சொன்னாங்க.
நீங்க தான் சொல்லுங்க.
அப்ப நாம வந்து
நீங்க எக்ஸ்ட்ரா எக்ஸாஜரேட் பண்ணி சொல்றீங்க, நீங்க அதிக மிகைப்படுத்தி சொல்றீங்க. கோபம் இருக்கலாம், பட் யாரையும் தனிப்பட்ட முறையில் தாக்குற அளவுக்கு
இல்ல நான் அதுல ஒன்றும் பெருசா எடுக்கல. நம்ம சசிகலா இதையும் ஷேர் கபி சுப்கர் வார் நை கர்த்தே கம்தோ மக்கேப்பி கர் குஷிவார் நவிகர்த்தேங்கிற அந்த இதில் வாழக்கூடியவங்க. அதனால சசிகலாவும் ஓப்பனாக தான் பண்ணோம். டாக்டர் ராமதாசி மனித நீதிக்கு மனித நீதிங்கிற லெவல்ல தான் அவரே நம்ம டீல் பண்ணோம். விஜயே நம்ம சகோதரர் தான் பார்க்கிறோம். பலத்தை நிரூபிங்க விஜய், 29ல வாங்க, ஒரு நல்ல அலையன்ஸுக்கு நீங்க வாங்க, 26ல பலத்தை நிரூபிங்கிறோம். நீங்க பலத்தை நிரூபிக்காம சந்தையில வேலை போகிற மாடு மாதிரி வேலை போனீங்கன்னா உங்க சினிமாவும் போயிடும், அரசியலும் போயிடும். இப்ப சீமான பெரிய ஹீரோன்னு எல்லாரும் சொல்றாங்க. பாரியா அவரு கொடநாடு கொலை வழக்கு என்னாச்சுன்னு கேட்டாரு. கரப்ட் மூத்த அரசியல் விமர்சகர்கள் இதை பேச மாட்டான், நான் நேர்மையா பேசுறேன். பாரியா தூத்துக்குடி இதுல இன்னும் நடவடிக்கை எடுக்கலங்கிறார். பாரியா அதிமுக அமைச்சர்கள் ஏன் இன்னும் கைதாகலன்னு கேட்கிறாரு. பொள்ளாச்சி பாலியலுக்கு ஏன் தீர்வு கிடைக்கலன்னு பேசுறாரு. ஊழல் நபர், ஊழலுக்கு ஆதரவுள்ள நபர்கள் இதை பேச மாட்டாங்க. நான் பேசுறேன். திமுக அண்ணா திமுகவையும் சீமான் அடிக்கிறதா சுத்த வீரம். வியாபாரம் பண்ணதுக்காக எடப்பாடியை பற்றி பேசாம திமுக மட்டும் பேசுறது வியாபாரத்துக்கு ஒரு இப்ப தூண்டில் போடுறதுன்னு அர்த்தம்.
அரசியல் உத்தி,
அரசியல் வியாபாரி விஜய்னு சொல்றோம்.
அரசியல் உத்தியா இருக்கலாம்.
உத்தியா இருந்து தனிச்சு போட்டுட்டாருன்னா I will appreciate.
ஏன் பிற்காலத்துல ஒரு கூட்டணிக்கான உத்தியா இருக்கலாம்.
அது வியாபாரம்னு நான் சொல்றேன். அது சந்தையில விலை போற மாடு மாதிரின்னு சொல்றேன்.
ஏன் கூட்டணி அமைச்சா வியாபாரமா என்ன?
ஊழலை எடுத்துக்கிட்டு எடப்பாடி கூட போனா அது வியாபாரம் தான். கொடநாடு கொலையை பற்றி பேசாம எடப்பாடி கூட போனா அது வியாபாரி தான் விஜய்.
பிஜேபி கூட அதிமுக கூட்டணி அமைச்சது,
அரசியல் வியாபாரியா இருக்காதீங்க விஜய்னு தான் சொல்றேன்.
பிஜேபி அதிமுக கூட்டணி அமைச்சது
பிஜேபி அப்படின்னு சொல்லலையே. பிஜேபி அந்த மாதிரி ஒன்னும் டால் டாக்கெல்லாம் விடலையே வரக்கூடிய கட்சி.
இல்ல, அவங்க கூட்டணி அமைக்க தயாரா இருந்தாங்க, இப்போ கூட தயாரா இருக்க, நிறைய பேர் தயாரா தான் இருக்காங்க. அது விஜய் அமைச்சா மட்டும் அது வியாபாரம் ஆயிருமா என்ன?
நிறைய விஜய் ஊழலை எதிர்த்து வாரன்னு சொல்றாரு. அப்ப சீமான் சுத்த வீரரான்னு இருக்கிறாரு. விஜய் பிறவி கோழையாட்டு லாபத்தை நோக்கி பண்ணக்கூடிய வியாபாரியா இருக்காருன்னு என் விமர்சனத்தை வைக்கிறேன்.
பிஜேபி கூட ஊழல் இதுதான் செயல்படுது.
கண்டிப்பா சீமான் தனிச்சு நின்னு பிஜேபி எடப்பாடி கூட்டணி போனா பாதி ஓட்டு சீமானுக்கு வரும். காமராஜ் சொன்ன ஒரே குட்டையில் ஊறிய மட்டைகள்ங்கிற அடிப்படையில் வரும். அது அண்ணாமலை புரிஞ்சுக்கிட்டனாலதான் எடப்பாடி கூட்டணி போனா 2% வரும்னு அண்ணாமலையும் தெளிவா சொல்றாரு அந்த இடத்துக்குள்ள.
ஆனா இதுவும் கூட பாஜக அதிமுக கூட்டணி அமைக்க தயாரா தான் இருக்கும்.
50-50னா கூட்டணி போகலாம்.
அப்போ அந்த ஊழல் தெரியாம போயிடுமா?
அவங்க இந்த மாதிரிப்பட்ட இதுல பண்ணிட்டு இருக்காங்கிறதான் திமுக அந்த விமர்சனத்தை வச்சுட்டு தானே போறாங்க, அந்த விமர்சனத்தை ஆள்பட்டு தானே இருக்காங்க. நீங்க தானே ஊழல் எதிர்ப்புன்னு புதுசா வந்திருக்கும் போது நீங்க ரெண்டுமே எதிர்க்குன்னு நாங்க சொல்றோம், திமுக அண்ணா திமுக.
மற்ற கட்சிகள் எல்லாம் அதிமுக கூட்டணி அமைக்கலாம், விஜய் மட்டும் அமைக்க கூடாதா?
பல நிரூபிக்காத விஜய் அங்க போனா சந்தையில விலை போற மாடு மாதிரி போயிட்டாருன்னு சிவாஜி மாதிரி அடிபட்டு போவாரு, சினிமாவும் விழுந்து போவாரு, அரசியலையும் பறிகட்டு போவாரு. என் கணிப்பு புரியுங்க. மூத்த அரசியல் மாதிரி சொல்றத கேட்டு அங்க போனாருன்னா இதுதான் அவருக்கு நிலைமை வரும். எடப்பாடி இவரை வந்து பல நிரூபிக்காத 12 சீட்டுக்கு மேல மதிக்க மாட்டார்.
சொல்ல முடியாதுல்ல, ஒரு 30 40 கூட கொடுக்கலாம்ல.
சரி, அப்போ சீயிங் is believing 2026 பிப்ரவரியில பாத்துருவோம் என்ன அணி வயது எப்படி வருதுன்னு பாத்துருவோம்.
அது
இதெல்லாம் சும்மா கற்பனையா நீங்களும் பேசலாம், நானும் பேசலாம்.
இல்ல, நீங்க 12ன்னு சொல்றீங்க,
இல்ல, நான் சொல்றதும் பெர்முடேஷன் காம்பினேஷன் தான், மற்றவங்க சொல்றதும் பெர்முடேஷன் காம்பினேஷன் தான். விஜய பல நிரூபிக்காமலே இந்த மாதிரி ஒரு சில்லற வேலையை சில்லறை மூலமா சில்லறத்தனமா பண்ணிட்டு இருக்காங்க. புதுசா ஒருத்தர் வர்றாருன்னா பலத்தை நிரூபிக்க போனோம், சில்லறத்தனமான இந்த வேலையை பண்றதுதான் நம்ம அடிக்கிறோம்.
இந்த மாதிரி கடுமையான வார்த்தை பயன்படுத்துறீங்களே நீங்க, அவங்களுக்கு எகேன்ஸ்டா?
இது தவறான ஒரு அரசியலுங்கிறனால அதை சொல்றேன், அவ்வளவுதான்.
அப்ப அதுதானே உங்களுக்கு எதிராக கோபத்தை கொடுக்குது.
ஜனநாயக நாட்டுல நானும் விமர்சனத்துக்கு அப்பாற்பட்டவர் அல்ல, எம்எல்ஏ விமர்சனம் பண்ணலாம், அதுல ஒண்ணுமே தப்பு இல்லை.
இந்த நிகழ்ச்சியில் உங்கள் கருத்தில் கூறிய ரவீந்திரன் துரைசாமி மிக்க நன்றி.
நன்றி.
மீண்டும் ஒரு நிகழ்ச்சியை சந்திப்போம். நன்றி.